தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. ஒரே ஒரு கார்த்திகை தீபம், அதில் வந்த பிரச்சனை, அதுவும் நம்ம பார்லிமெண்ட்டுக்குள்ள என்ன கலைபுரன்றீங்க இந்த விஷயத்தை எழுப்பி இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பிரச்சனை ஆரம்பித்த இடங்க திருப்பரங்குன்றம். அங்கே இருக்க மலையில் தீபத்தூணில் தீபம் ஏற்றணும் இப்படி ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை தமிழக அரசு செயல்படுத்த மாட்டுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இங்கே ஆரம்பித்த பிரச்சனை தான் இப்போ அங்கங்கன்னு சுற்றி பார்லிமெண்ட் வரைக்கும் எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக இந்த விவகாரத்தில் பல பேரும் போராட்டங்களில் ஈடுபட்டாங்க. அவங்களாம் தொடர்ந்து கைது பண்ணப்பட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள், பாஜக மாநில தலைவர், இன்னொரு பக்கம் ஹெச் ராஜா அவர்கள், இவங்கெல்லாம் கைது பண்ணப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியுமா ஃபார்மாலிட்டி, மண்டபம் கிண்டபம் அது போல் வச்சிருந்தா ஈவினிங் மேலே அவங்கள ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதே ஃபார்மாலிட்டி தான் இங்கே கடைபிடிக்கப்பட்டிருந்துச்சு. அமைச்சர் ரகுபதி அவர்கள் இவங்க ப்ரெஸ் மீட்டில் பல விஷயங்களை பேசினாங்க. நிறைய விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணி பேசினாப்புல. அதெல்லாம் சொல்கிறேன், ஏற்றிருக்கக்கூடியதாக இருக்கா இல்லையான்றதை மக்கள் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். எந்த இடத்துல தீபம் ஏற்றணும் அப்படின்னு 2014 கோர்ட்டு தீர்ப்புலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதைத்தான் கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணுது. இதில் என்ன தப்புன்னு கேட்குறாரு. முருகனுக்காக தான் தமிழர்கள் கொண்டாடக்கூடிய விழா இந்த கார்த்திகை தீபம் முன்னிட்டு திருப்பரங்குன்றம், இதெல்லாம் அப்படிதான் கொண்டாடப்படுறது. இதில் ஹிந்துத்துவாவுக்கு எந்த வேலையும் கிடையாதுன்றாருங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு அவர். இங்கே எப்படியாவது கால் ஒன்றிடணும் அப்படின்னு மதவாத சக்திகள் இப்படிலாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. தமிழர்கள் அண்ட் அரசு இந்த ரெண்டு தரப்புக்கு ஆதரவாக தான் இபிஎஸ் அவர்கள் பேசியிருக்கணும். ஆனால் அவர் அப்படி பேசலையே அப்படின்னு அவரே விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இபிஎஸ் அண்ணன் ஒரு விஷயம் சொன்னாப்ல, ஏங்க இது போல அரஸ்ட்லாம் பண்றீங்களே, நயினார் அவர்கள் வரைக்கும் கை வைக்கிறீங்களே, எப்படிங்க எல்லாம் சரியா இருக்குன்ற மாதிரி கேட்டிருந்தாப்ல. அதெல்லாம் வச்சுதான் அவர் இதை சொல்றாரு. ஏங்க நீங்க இந்த நேரத்தில் நமக்கு நிற்கணுங்க, ஆனால் இந்த நேரத்துலயே நீங்க போயிட்டு அப்படிலாம் பேசுறது இந்துத்துவா கைக்கூலிகளுக்கு அடிமையா நீங்க இருக்கிறீங்கன்றதை நிரூபிக்கிற மாதிரி இருக்கிறதா இபிஎஸ் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கம் அமைச்சரோட பேச்சை கேட்டீங்க, அடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவங்க என்ன சொல்றாங்க, மாமதுரைக்கு தேவை வளர்ச்சியா இல்லைனா அரசியலா? டேஷ் நீங்களே ஃபில் பண்ணிக்கலாம். இதை மக்களே முடிவு செய்வாங்க, எப்போ தேர்தலை முடிவு செய்வாங்கன்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. மெட்ரோ ரயில், எய்ம்ஸ், புதிய தொழிற்சாலை, வேலை வாய்ப்புகள், இதெல்லாம் தான் மாமதுரை வளர்ச்சிக்கு தேவைன்னு அங்க இருக்க மக்களை கேட்கிறாங்கன்னு இவர் இந்த விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இதை தாண்டி முக்கியமான விஷயம் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். இது யார் வெளியிட்டிருக்காங்கன்னா, இந்த பிள்ளையார்பட்டி கோயில் தலைமை குருக்கள் இருக்காங்களே, அவங்க இதை அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க.
அதில் அவங்க சொல்கிற விஷயத்தை கவனிங்க. சிவாகமங்களில் கூறியபடி திருக்கார்த்திகை தினத்தன்று திருக்கோவில்களில் தீபமேற்றி வழிபடுவதுதான் வழக்கம் என்பதையும், இதர நாட்களில் இவ்வழிபாடு செய்வது வழக்கத்திற்கு மாறானது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் தினந்தோறும் தீபன்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சாங்க சின்ன நடுவில். அதை மறுத்து தான் இந்த அறிக்கை இப்போ வெளியாக இருக்கு. ஒரே ஒரு நிகழ்வுங்க, அது சார்ந்து எவ்வளோ பேர் அரசியல் வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா? உயர்நீதிமன்ற மதுரை கிளை தனி நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் இருக்காங்களே, இவரோட அமர்வின் முன்னாடி தான் இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணையே வருது. சம ட்விஸ்ட்ல இது. மனுதாரர் தரப்பு என்ன தெரியுமா முறையீடு முன்வைக்கப்பட்டுச்சு? எங்க மாவட்ட ஆட்சியர், காவல் ஆணையர் இவங்கள ஆஜராக சொன்னீங்க இதுக்கு முன்னாடி. எஸ், நம்ம முந்தைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஆஜராக சொல்லியிருப்பாங்க. ஆனால் நேற்றுக்கு நீங்கள் பிறப்பிச்ச உத்தரவு இருக்குல்ல, அது நிறைவேற்றப்படலையேங்க அப்படின்னு மனுதாரரே குறிப்பிட்டிருக்காரு. இந்த விஷயத்தை பற்றி அடுத்தடுத்து அந்த அமர்வு கேட்கறதுக்கு முன்னாடியே அரசு தரப்பு, தமிழக அரசு தரப்பு ஒரு விஷயத்தை முன் வச்சுட்டாங்க. ஏங்க இந்த உத்தரவை பற்றிலாம் மொத்தமாக சேர்த்துனாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போயிட்டாங்க அப்படின்ட்டாங்க. இப்படி அப்பீலுக்கு போனாலே ஆட்டோமேட்டிக்காக ஒத்தி வைக்கிறதுன்னு நடக்கும் விசாரணை சார்ந்து. இல்லைன்னா மொத்தமாக முடிச்சு விட்டுருவாங்க, தள்ளுபடி பண்ணுவாங்க. இப்போ தள்ளுபடி சார்ந்த விஷயமே அங்கே இனிஷியேட் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் கேஸ் போயிடுச்சுல, அதனால. தனி நீதிபதி என்னென்ன தெரியுமா சொன்னார் கோர்ட்டில்? 3 உத்தரவுகளை பிறப்பிச்சு ஆனால் நிறைவேற்றலை. உத்தரவுகளை போட்டோம் கோர்ட்ல இருந்து, ஆனால் நீங்கள் நிறைவேற்றாமல் இருக்கீங்க. அதெல்லாம் எதுக்காக நிறைவேற்றலை? இதை பற்றி தமிழக அரசு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, CISF ஞாபகம் இருக்கா? இந்த அஃபிஷியல்ஸாக அமுச்சு விட்டுருந்தாரு நீதிபதி அவர்கள். எங்க திருப்பரங்குன்றம் சார்ந்த அந்த தீபமேத்த போன அந்த குழுவினர் இருக்காங்களே அவங்க கூட. அப்பேற்பட்ட அந்த CISF திருப்பரங்குன்றத்துக்கு நேரில் போயிட்டு அங்கே என்ன கள நிலவரம் இதையும் அறிக்கையாக கொடுங்கன்னு அவர் இப்போ சொல்லியிருக்காரு. விசாரணையை வர 9ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. இது சார்ந்த நீதிபதிகள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், அதை இங்கே நான் பப்ளிக்காக ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனி நீதிபதியோட உத்தரவுக்கு எதிராக கலெக்டர், கமிஷனர் இவங்க அப்பீல் மனு மேலே விசாரணை மதுரை கிளையில வர 12ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டதா அவங்க சொல்றாங்க. முதல்ல ஆஜராகலன்னு சொன்ன பாருங்க, அது காரணம் இப்போ தெரிஞ்சிச்சா? ஏன்னா அவங்க அப்பீல் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? அந்த தனி நீதிபதியோட உத்தரவை நிறைவேற்ற முடியாது சொல்லிட்டு அப்பீல் போயிருக்காங்க. அதை சார்ந்து தான் 12ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க விசாரணை. இதுவும் முக்கியமான நாள். வர 9 and 12, இது 2 நாட்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். எல்லா வாதமும் கேட்டு தான் நாங்கள் உத்தரவை பிறப்பிப்போம். கிட்டத்தட்ட போய் கேட்டிருக்கோமா? இதுக்கப்புறமா கேட்போம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் அதுக்கேற்ற உத்தரவை பிறப்பிப்போம். இதுக்காக கோர்ட்டை அவசரப்படுத்தாதீங்க. சீக்கிரமாக வேடிட்டை கொடுங்க, உத்தரவை பிறப்பீங்களா? கோர்ட்டெல்லாம் அவசரப்படுத்தாதீங்க. மனுதாரர் எதிர் மனுதாரர் பப்ளிக்ல பார்த்து பேசுங்கப்பா. ஹைகோர்ட்டுக்குன்னு மாண்பு இருக்குல்ல, அதை சீர்குலைக்கிற மாதிரிலாம் எதுவும் பண்ணி தொலைக்காதீங்க. அதை கடைபிடிக்கிற மாதிரி பார்த்துங்கன்னு நீதிபதிகளே கேட்டிருக்காங்க. இந்த திருப்பரங்குன்ற விவகாரம் தமிழ்நாட்டையும் தாண்டி தேசிய அரசியல் வரைக்கும் புயலை கிளப்பியிருக்கு. எங்க பார்லிமெண்ட் வரைக்கும் போயிருக்கு. மாநிலங்களவையில் திருப்பரங்குன்ற விவகாரம் பெருசாக எழுப்பப்படுதுங்க. ஒத்திவைப்பு தீர்மான நோட்டீஸ் ஒன்றத்தை கொண்டு வந்தாங்க. இந்த அப்போசிஷன் சைடில் இருக்கவங்களாம், திமுக அதை சேர்ந்த கூட்டணி கட்சியில் சேர்ந்தவங்களாம் கொண்டு வந்தாங்க. அப்போ சபாநாயகர் இருக்கார்ல, வேற யாரும் இல்லை, சிபிஆர் அவர்கள் தான் இப்போ சபாநாயகர், துணை குடியரசுத் தலைவர். இவர் அதை ஏற்றுக்கலைங்க. இதுக்கப்புறமா திமுக உட்பட கூட்டணி கட்சி எம்பிக்கெல்லாம் வெளிநடப்பு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களவையிலையும் இதே மாதிரி பிரச்சனை ரைஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவையிலையும் என்ன மாதிரி போச்சு நீங்க காரசாரமா. அதில் ஸ்பெசிஃபிக்காக இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் இவர் அவையில் என்னென்ன பேசினார்னா, கோர்ட்டு உத்தரவு போட்டுச்சு, ஆனால் தமிழக அரசு அதை ஏற்கவே இல்லை. அராஜக போக்கோடு செயல்படுது தமிழ்நாடு அரசு. உத்தரவை அமலாக்க போராட்டம் பண்ணியிருப்பாங்களே, அவங்களால கைது பண்றாங்க அப்படின்னு இவர் பேச போயிட்டு இன்னும் சில விஷயம் அடுக்கடுக்காக பேசவே அங்கிருந்த டிஎம்கே எம்பிஸ்லாம் ஒரு மாதிரி ஆவேசப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இவரோட இருக்கை இருக்குல்ல, அது வரைக்குமே வந்து முழக்கங்களை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
Mike, Mike.
Tamil இன் மதுரை திருப்பரங்குன்றத்தில் திமுக அரசாங்கம் அங்க மக்களை வந்து வழிபடுறதுக்கு தடுத்திருக்கிறாங்க. ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு கூட ஹைகோர்ட்டினுடைய ஆர்டரை தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடுனுடைய காவல்துறையும் மதிக்காம அங்க வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. அங்க வந்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமை. அதற்கு பிறகு மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய பெஞ்ச் ஆர்டர் போட்ட பிறகு சிஎஸ்ஐ உதவியோட 50 சிஎஸ்ஐ கொண்டுட்டு போயிட்டு அவங்க தீபம் ஏற்ற சொன்னாங்க. ஆனால் அந்த தீபம் ஏற்ற விடாம தடுத்து அங்க போறவங்க எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய வழிபாடு முருகர் பெருமான் வெற்றிவேல் வீரவேல் என்று ஒவ்வொருவரும் கூட அங்கு சென்று வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வழிபாட்டு உரிமை காலங்காலமாக இந்து மக்கள் அங்கு சென்று வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் ஓட்டுக்காக, ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு சமுதாயத்தை, குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அவர்கள் தாஜா செய்ய வேண்டும் என்ற போக்கோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சார், இது வந்து திமுக அரசாங்கம் சட்டம் அங்கு வந்து சட்டம் ஒழுங்கு என்பது முழுமையாக சீர்குலைந்திருக்கிறது.
No, no.
திமுக காவல்துறை சட்டம் ஒழுங்கை கையில் எடுத்திருக்கிறது. அங்கு இருக்கின்ற காவல்துறையினர் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதை விட்டுவிட்டு அங்கு வந்து செல்லுகின்ற வழிபாட்டு செல்லுகின்ற மக்கள் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை கொடுத்துருக்கிறார்கள்.
No, this is, no, please, please come to the well, but not to the seats. Come to the well. Excuse me, please come to the well.
அங்கு சென்ற நேற்றைக்கு எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
Please come to the well. Please come to the well.
அங்கு யார் யார் இந்து முன்னணியினுடைய திரு காடேஸ்வர Subramaniam கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
Please come to the well. Excuse me, sir. Please come to the well.
அங்கு யார் யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்களெல்லாம் கைது செய்யப்படுவது ஜனநாயகத்தினுடைய குரலானது நசுக்கப்பட்டிருக்கிறது.
Please come to the well. I request you, please come to the well. Don't go to the benches.
மக்களினுடைய வழிபாட்டு உரிமையை நசுக்கப்பட்டிருக்கிறது.
Please come to the well.
இந்த திமுக அரசாங்கம் அவர்கள் அரசியலுக்காக இத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் மக்களினுடைய ஒவ்வொருவரும் உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னவோ அந்த தீர்ப்பை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஜுடிஷியரி மேல நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? ஜுடிஷியரியில சட்டத்தினுடைய ஆட்சி, சட்டத்தினுடைய ஆட்சி. மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் 2 ஜட்ஜு சொன்ன பிறகும் கூட அவர்கள் அங்கு வந்து மக்களை செல்வதற்கு அனுமதிக்கவில்லை. இது வன்மையாக அவர்கள் திமுக அரசாங்கமாகட்டும், திமுகவுடைய காவல்துறை போலீஸானது திமுகவுடைய முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய வாழ்பாடு அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுள்ள 25வது பிரிவு சரத்து 25 ஒவ்வொருவருக்கும் கூட அடிப்படை உரிமையை கொடுத்திருக்கிறது. ஒவ்வொருவரும் சுதந்திரமாக சென்று வழிபடுவதற்கான அடிப்படை உரிமை இருக்கிறது. அந்த அடிப்படை உரிமையை தடுக்கின்ற அரசாங்கமாக திமுக அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. சார் வந்து அங்கே ஸ்டேட்ல டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம், அதை விட்டுட்டு இங்கே வந்து அரசாங்கம் இங்கே வந்து நம்மளுடைய ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணும், ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டியது மட்டும்தான் அவர்களுடைய ஒரே செயலாக இருந்து கொண்டிருக்கிறது.
Thank you, sir. Thank you, sir. Thank you, sir.
அவர்கள் அரசாங்கமாகட்டும் சட்டத்தின்படி அரசாங்கம் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை மதிக்க வேண்டும்.
Sir, thank you, sir. Dr. Shashi Tharoor.
இன்னொரு பக்கம் அண்ணன் டிஆர் பாலு அவர்கள், திமுக எம்பி, இவர் என்னென்ன சொன்னார்னா, அவையில தான் இவரும் பேசினாரு. அமைதியை குலைக்கிறதுக்காகவே, தமிழ்நாட்டில் அமைதியை குலைக்கிறதுக்காகவே மதவாத சக்திகளை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு ஆர்எஸ்எஸ் நீதிபதினு மென்ஷன் பண்ணிட்டாருங்க. யார? ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்களை. ஆர்எஸ்எஸ் நீதிபதி அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பை வழங்கிட்டார் அப்படின்னு இவர் சொன்னதுமே அங்கிருந்த ஆளுங்கட்சி சேர்ந்த எம்பிஸ்லாம் இருக்காங்களே, கூட்டணி கட்சி சேர்ந்த எம்பிஸ்லாம் இருக்காங்களே, அவங்க ஆவேசப்பட்டாங்க. எப்படி நீங்கள் சொல்லலாம், இது மாதிரிலாம் வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, ஒரு நீதிபதியை நீங்கள் எப்படி ஆர்எஸ்எஸ் அது இதுலாம் சொல்லலாம், இப்படிலாம் சொல்லக்கூடாது அது இதுன்னு அவங்க ஒரு பக்கம் கண்டன முழக்கங்களை எழுப்பவே இவர் பேசின இந்த ஒரு சில வார்த்தைகள் இருக்குல்ல, இதை மட்டும் அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமா இவர் தான் மனசுல இருக்க விஷயங்களை ஓப்பனாக அங்கே சொல்லவும் செஞ்சார்.
Public of Tamil Nadu, along with other law-abiding citizens, are very much worried about the incident that has been taken place some 2 days ago. The issue is who was to lay the Deepam, Karthigai Deepam, atop of the Subramania Swami temple of thiruparankundram near Madurai. Who has lit the Deepam? Whether the recognized official Hindu Religious Endowment Board representative or some miscreants just now, they wanted to create some problem. They went to the court and got a judgment from the RSS judge. The judge, see, the judge himself, sir, the judge himself has said, he is proud of saying RSS.
This amounts to casting aspersion on the judiciary.
Sir,
Honorable Member T.R. Balu is a senior member of the House. He cannot pass aspersion on the judiciary, and he has named RSS judge. I am sorry to say that in the history of our parliamentary democracy, we have maintained decorum, rules, prevention of all usage of unparliamentary words are in record.
Sir, kindly let him speak. Kindly be seated. Sir, kindly be seated. One second, let him speak.
He is using.
Kindly be seated.
No, we are not opposed to whatever he speaks, but he can't use unparliamentary words.
Sir, sir, no, one second. Honorable Minister is standing and speaking. Rest of the members can speak.
He can't cast aspersion on judiciary.
No, rest of the members kindly be seated.
How can he cast aspersion on a judge?
No, rest of the
It is a very serious matter. Baluji, this will lead to unnecessary trouble.
Sir, sir, if you
Not only for you, but for your party also. This is absolutely wrong on the part of Honorable Member Baluji.
want to,
You make a point. You make a point. Honorable Chair has given you opportunity to speak. How can you cast aspersion on the judge of a high court?
sir, Mr. Balu, Honorable MP, sir, Mr. Balu, your point has been taken. One second. If you want a, no, if you, no, please. Please, please be seated. Rest of the members, please be seated. If you want discussion, let him speak. Let him speak. If you sit, then only, if you sit, then only he can speak.
No, you want Baluji to keep speaking whatever he wishes?
I cannot allow if all of you are shouting.
This house runs with rules of procedure.
No, no, Togre sir. Mr. Togre, no.
Did you hear what he said?
Please sit down. Please sit down.
Did you hear what he said?
No, one second.
No.
இவங்கெல்லாம் தாண்டி கமல்ஹாசன் அவர்கள் ஒரு விஷயத்தை பற்றி தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் எத்தனை பேர் உடன்படுவீங்கன்னு தெரியல, பட் நான் அதை பப்ளிக்காக சொல்லிடுறேன். மதங்களின் அடிப்படை மனிதம் போற்றுவதுன்றார். யா, பொது அமைதி, மத நல்லிணக்கம், இது ரெண்டுத்துக்கும் ஊறு விளைவிக்கிற புதிய செயல் திட்டங்கள்லாம் கொண்டு வரப்படுற மாதிரி இருக்கு. இதுக்கு நாம பலியாகிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.